Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கும் கம்பு. சிறு தானியமான கம்பு எளிதில் செரிமானமாக கூடியது. பல்வேறு ஊட்டச்சத்துக்களையும் உள்ளடக்கியது. இதில் கல்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் உள்ளது. பித்தப்பையில் கற்கள் வராமல் தடுக்கிறது. கொழுப்பு சத்தை கரைக்கக்கூடியது. இரத்த அழுத்தத்தை போக்கக்கூடியது. உடலுக்கு உறுதி தரக்கூடியது. எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியது. சளி, ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கு மருந்தாகிறது. கம்புவை பயன்படுத்தி உடலுக்கு குளிர்ச்சி, ஆரோக்கியம் கொடுக்கும் உணவு தயாரிக்கலாம். தேவையான பொருட்கள்: கம்பு, குதிரைவாலி அரிசி, தயிர், வெங்காயம், உப்பு. கம்பு குதிரைவாலி அரிசியை வறுத்து அரைத்து களி போன்று கிளறவும். இதை உருண்டையாக பிடித்து குளிர்ந்த நீரில் போட்டு வைத்தால் 3 நாட்கள் வரை கெட்டுப் போகாது. தேவையான உருண்டைகளை எடுத்து உப்பு சேர்க்கவும். சிறிது தயிர், நீர் விட்டு வெங்காயம் சேர்த்து கலந்து குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள், உடல் எடையை குறைப்பவர்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். கம்புவை பயன்படுத்தி குழந்தைகளுக்கான சத்து மாவு கஞ்சி தயாரிக்கலாம். கம்பு, திணை, குதிரைவாலி, வரகு அரிசி, உளுந்தம் பருப்பு, முந்திரி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து எடுத்து கட்டியில்லாமல் கரைக்கவும். ஒரு பாத்திரத்தில் நாட்டு சர்க்கரையுடன் நீர் விடவும். ஏலக்காய் பொடி, சத்து மாவு கலவையை சேர்க்கவும். தேங்காய் துருவலையும் சேர்த்து வேக வைக்கவும். இதில் காய்ச்சிய பால் விட்டு கிளறவும். இதை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். இது பல்வேறு சத்துக்களை கொண்ட உணவாக விளங்குகிறது. நோய்களை தடுக்கவும் உதவுகின்றது. பல்வேறு நன்மைகளை கொண்ட கம்பு குழந்தைகளின் மூச்சு திணறலுக்கு மருந்தாகிறது. இதயத்துக்கு பலம் கொடுக்கிறது. சிறுதானியமான இதில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. மூளை நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியது. படிக்கும் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. சிறுதானியங்களை எடுத்துக்கொண்டால் நோய் வராமல் தடுக்கலாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கும் கம்பு. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.